Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையில் நம்ம அவரிக்கு பதிலாக வேறு மூலிகை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த மூலிகை வந்து எல்லா இடங்களுமே எளிதாக கிடைக்கக்கூடியதான். இதை போடுறதுனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. இந்த அவரி பொடி போடுறதுனால சில பேருக்கு அரிப்பு ஏற்படுத்துது. அதனால் நம்ம கழுத்து பகுதியெல்லாம் புண் கூட ஏற்படுத்துது. அதை எல்லாமே நீக்கிறதுக்கு நம்ம இந்த மூலிகை பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி நம்ம கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது நம்மளோட கண்ணுக்கு பிரச்சனை ஏற்படுத்துது. தலையில் அரிப்பு ஏற்படுறதுனால அதனால் நம்மளோட தலையில் வந்து சிறு சிறு கொப்பளங்கள் வருது. அதனால் முடிவுதிர்வு பிரச்சனை கூட வருது. அப்புறம் கழுத்து பகுதியிலும் புண் ஏற்படுத்துது. அப்புறம் இந்த கெமிக்கல் ஹேர் டை போடும்போது நம்ம கருப்பான முடிகளை கூட சீக்கிரமே நரைமுடியாக்கிறது, முடி உதிர்வு பிரச்சனையும் வருது. அப்புறம் சீக்கிரமே நம்மளோட முடி உதிர்ந்து வழுக்கையாக ஆகுது. அதனால் நம்ம இந்த கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். நம்ம புதுசாக இந்த இயற்கையான ஹேர் டை பயன்படுத்தும் போது பொடுகு தொல்லை தீருது, நல்ல கருமையான முடியும் வருது. சைடு எஃபெக்ட் 100% உங்களுக்கு வரதில்லை. நம்ம இந்த இயற்கையான ஹேர் டையை பயன்படுத்தும் போது சளி தொந்தரவு வருமோன்னு நினைக்கிறோம். ஆனால் சளி தொந்தரவு வராது. அதுக்கு தான் நம்ம இந்த மூலிகையை பயன்படுத்துகிறோம். நம்ம அவரிக்கு பதிலாக இந்த மூலிகையை பயன்படுத்தும் போது நம்ம தலையில் ஏற்படுகின்ற நரைமுடிகள் சீக்கிரமாகவே கருமையாகிறது. தலைபாரமும் வரதில்லை, தலைவலியும் வரதில்லை. உங்களுக்கு பொடுகு தொல்லையும் தீருது, முடிவுதிர்வு பிரச்சனையும் தீர்க்கப்படுது. நரைமுடி பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வேறு பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் எடுக்கிறது வந்து நம்மளுக்கு அயன் கிடைக்கிறது தான். நம்மளோட தலைமுடிகளுக்கு அயன் கிடைக்கும் போது நம்மளோட தலைமுடி வந்து நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருந்து நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த அயன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் நம்ம இந்த அயன் கடாய் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம அயன் கடாய் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் இதில் கடுக்காய் பொடி எடுத்திருக்கேன். இந்த கடுக்காய் பொடியும் உங்களோட முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்குது, முடி உதிர்வு பிரச்சனை தீருது, நரைமுடிகளை வந்து சீக்கிரமே கருமையாக்குறதுக்கும் நிரந்தரமாகவே உங்களோட நரைமுடி கருமையாக இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இதில் எடுத்திருக்கிறது வந்து கரிசலாங்கண்ணி பொடி தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுலேயும் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இதுவும் நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியும் நம்மளோட நரைமுடிகள் கருமையாக இருக்கிறதுக்கும் நம்மளோட நரைமுடி நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி உங்களால் வாங்க முடியலைன்னா நாங்களே கூட கொடுக்குறோம். நாங்கள் WhatsApp number கொடுத்துருக்கோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இதில் வந்து மருதாணி பொடி நம்ம இதில் சேர்த்துறோம். மருதாணி பொடி உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லாட்டி உங்கள் வீட்டில் செடி இருந்தால் கூட அதை காய வச்சு நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்களே வந்து இந்த மருதாணி மிக்சர்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் 9 மூலிகையை போட்டு நாங்கள் இந்த மருதாணி மிக்சர் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த மருதாணி பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறையா முடி இருக்கிறவங்க ஒரு 5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த 3 பொடியுமே போட்டுட்டோம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடுத்தது நம்ம இதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துறோன்னா, இதுதான் கங்கா துளசி. இதுதான் நம்ம அவுரிக்கு பதிலாக யூஸ் பண்ணுற இந்த ஒரு மூலிகை. இது வந்து எல்லா இடங்களையுமே கிடைக்கக்கூடியதாக, ரோட்டோரங்களில் அதிகமாக விளையக்கூடியது. இதோட பூக்கள் பாருங்கள், இந்த ஒயலட் கலரில் சின்ன சின்னதாக பூக்கள் இருக்கும். இது வந்து பெரிய செடியாக வளரக்கூடியது. செடி பெருசாகும்போது அதோட இலைகள் வந்து சிறிதாயிருது, நிறைய விதைகள் விடக்கூடியது. இது ரோட்டோரங்களில் நிறையாவே விளையக்கூடியது, எல்லா பக்கமுமே இருக்கும். இதோட துளசி வகையை இது சேர்ந்தது. காட்டு துளசி, கங்கா துளசின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை வந்து சுடுதண்ணியில் போட்டு நம்ம ஆவி பிடிக்கும்போது நம்மளுக்கு தலைபாரம், தலைவலி, அப்புறம் மூக்கடைப்பு எல்லாமே நீக்கப்படுது. சளி தொந்தரவு கூட முற்றிலுமே நீக்கப்படுது. இதை நம்ம தலைக்கு போடும்போது உங்களுக்கு வந்து அந்த சளி பிடிக்காது, தலை பாரமும் எடுக்காது, தலைவலி வராது. இது பாருங்கள், தண்ணியில் கொஞ்சம் பட்ட உடனேயே அதோட நிறம் வந்து கருப்பாக மாறிடும். நம்ம இதை அரைச்சி இதோட சாறு எடுக்கும்போது உங்களுக்கு கருப்பான நிறம் தான் கிடைக்கும். அந்த அவரி இலைகளை நீங்கள் பறித்து அரைக்கும் போது உங்களுக்கு கருப்பு நிறம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த இலைகளும் நம்ம அரைக்கும் போது நம்மளுக்கு கருப்பு நிறம் கிடைக்கிது. இதை தான் நம்ம வந்து அவரிக்கு பதிலாக பயன்படுத்த போகிறோம். நம்மளுக்கு இயற்கையாகவே நிறைய மூலிகை இருக்குது நம்மளோட தலைமுடிகளை வந்து கருமையாக வளர வைக்கிறதுக்கு. ஆனால் நம்ம அதை விட்டுட்டு கெமிக்கல் ஹேர் டை தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் நிறைய பிரச்சனை வருது. நம்ம இது மாதிரி இயற்கையான ஹேர் டையை பயன்படுத்தும் போது உங்களோட நரைமுடி பிரச்சனையும் தீருது, முடி உதிர்வும் தீருது. இப்போ நம்ம இதை வந்து 1.5 கைப்பிடி அளவுக்கு நம்ம இலைகளை நம்ம எடுத்துட்டோம். இந்த செடியை பார்த்தா நீங்கள் விடவே வேண்டாம், எடுத்துகிட்டு வந்து இந்த இலைகளை காய வச்சு நீங்கள் ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுங்கள். அந்த விதைகள் கிடைச்சா கூட நீங்கள் வீட்டில் இதை போட்டு வளர்த்தலாம். இப்போ வந்து நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் இந்த இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுடலாம். நம்மளுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைக்குமே நம்மளுக்கு இயற்கையாகவே நிறைய மூலிகைகள் இருக்குது. அதை பயன்படுத்தலாம், நம்ம அதை வந்து குணப்படுத்திக்கலாம். ஆனால் நம்ம வந்து அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம அதை விரும்புறதில்ல. உடனே நம்மளுக்கு எது பலன் கிடைக்குதோ அதை தான் யூஸ் பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு பக்க விளைவுகள் அதிகமாக வருது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கங்கா துளசி எல்லாம் போட்டுட்டோம். அதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம இப்போ நைஸாக அரைச்சி எடுத்த இந்த விழுதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு போதும். அதோட நிறம் பாருங்கள், நல்லா கரும் பச்சை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆக ஆகவே உங்களுக்கு நல்லா கருப்பாகவே மாறிடும். இப்போவே பாருங்கள், உங்களுக்கு அதோட நிறம் தெரியும், நல்லா கருப்பாகவே இருக்குது. இப்போ நம்ம எல்லா சாறுமே எடுத்துட்டோம். இந்த அளவு கிடச்சிருக்கு. அதோட சாறு நிறம் பாருங்கள், நல்லா கருமையாகவே இருக்குது. இது நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு அந்த சாறு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த கடுக்காய், கரிசலாங்கண்ணி, மருதாணி போட்டு அந்த பவுடரில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா கட்டிகள் இல்லாதவாறு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்.
இப்போ நம்ம இதில் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அது ஒரு கொதி வர வரைக்கும் ஒரு நிமிஷம் சூடு பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், இப்போ ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நைட் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி மீதி இந்த தண்ணி இருக்குது, இது நாளைக்கு நம்மளுக்கு வேணும். அதனால் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த இரும்பு கடாயில் இருக்கும்போது அதோட நிறமும் அந்த பிளாக் கலர் இதில் இன்னுமே சேர்ந்துருச்சு. இந்த கங்கா துளசியோட கருமைத்தன்மை இதில் சேர்ந்து நல்லா கருப்பு கலராகவே உங்களுக்கு ஹேர் டை நல்லா கிடச்சிருச்சு. இதனால் உங்களுக்கு 100% சைடு எஃபெக்ட்டு வராது. இதை போடுறதுனால நம்மளுக்கு சளி தொந்தரவு, தலைபாரம், தலைவலி எதுவுமே வராது. இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், அந்த மீதி இருக்கிற இந்த தண்ணியை இதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் உங்களுக்கு வந்து தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த நரை முடிகளையும் நல்லா ஒட்டும் கலரு. இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக ஒரு வெது வெதுப்பு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி நம்ம இயற்கையான ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நரைமுடி பிரச்சனையும் வராது. நம்மளோட நரைமுடிகள் வந்து நிரந்தரமாகவே கருப்பாகிறதுக்கும் நம்மளுக்கு நரைமுடி எப்போவுமே வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடி உதிர்வு பிரச்சனை, பொடுகு தொல்லை எல்லாம் வராமல் இருக்குது. வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளருது. சரி, இப்போ நம்ம இந்த ஹேர் டையை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹேர் டையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தலைமுடிகளில் ஃபுல்லாக படுற மாதிரி எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கைகளில் கூட அப்ளை பண்ணலாம். அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இல்லை உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட பண்ணலாம். இல்லாட்டி நம்ம க்ளவுஸ் போட்டு கூட இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டுட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியிலே ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது நல்லா நீங்கள் தேய்ச்சே குளிச்சுக்கலாம். இது நல்லா உங்களுக்கு கண்டிஷ்னராகவும் இருக்கும். நம்ம இது மாதிரி இயற்கையான ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. அதோட ரிசல்ட்டு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். உங்களுக்கு உடனே நம்மளுக்கு தலைமுடி கருப்பாகணும்னு நினச்சா அது கெமிக்கல் ஹேர் டை தான் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்டு நிறையா வருது. இப்போ பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நல்ல கருப்பாகவும் இருக்குது. நல்லா முடியே பாருங்கள், நல்லா சைனிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இதனால் வராது. தலையில் அரிப்பு, புண் அது எதுவுமே ஏற்படுத்தாது. நீங்கள் இந்த ஹேர் டையை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.